ஜோதிடத்தில் மருத்துவ ஜோதிடம் என்ற வகுப்பு நடைபெற உள்ளது. ஜூன் மாதம் இருபதாம் தேதி எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இரவு.
வெறும் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் கட்டணத்திலேயே நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டுமா? இப்போதே ஸ்கிரீனில் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் அதிமுக முன்னாள் அமைச்சருமான ஆர் பி உதயகுமார் விடுத்துள்ள அறிக்கையில், தமிழகம் இதுவரை கண்டிராத வகையில் மிகவும் அநியாயமான ஊழல் நிறைந்த குடும்ப ஆட்சியை வழிநடத்தும் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் நியாயமான தொகுதி மறுவரையறை குறித்து பேசுகிறார். திமுக அரசின் தோல்விகளையும் மோசடிகளையும் மறைப்பதற்காக இது போன்ற கவனத்தை சிதறடித்து விஷயங்களை பயன்படுத்துவதை ஸ்டாலின் நிறுத்திக் கொள்ள வேண்டும். தொகுதி மறுசீரமைப்பு எப்போது நடந்தாலும் அது தமிழகத்தின் உரிமைகளை பாதிக்கப்படக்கூடாது என்பதை மத்திய அமைச்சர் அமித்ஷாவிடம் EDAPADI PALANISAMY தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் பிரதிநிதித்துவம் குறையும் நிலை வந்தால் அதை எதிர்க்கும் முதல் குரல் என்னுடையதாக தான் இருக்கும் என்று EDAPADI PALANISAMY ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார். அதே போல அடிமை அமைச்சர் ரகுபதி தொடர்ந்து வார்த்தைகளால் வாந்தி எடுத்து வைத்ததையெல்லாம் மக்கள் பொருட்படுத்த தயாராக இல்லை. மதுரை திமுக பொதுக்குழுவில் மன்னராட்சிக்கு வழிவகுக்க உதயநிதிக்கு துணை நிற்போம் என்று தீர்மானம் போட்டார்கள். அதில் திருப்தி அடையாத உதயநிதி ஸ்டாலின் தனக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியை கேட்டு அழுத்தம் கொடுத்ததாக பத்திரிகைகளில் செய்தி வருகிறது. இதையெல்லாம் மடைமாற்றம் செய்வதற்காக தான் இல்லாத பிரச்சனைகளை பூதாகரமாக்கி காணல் நீர் போல காட்சிப்படுத்த நினைக்கிறார் முதலமைச்சர். நம்மை சூழ்ந்து இருக்கின்ற இந்த ஆபத்தை மீட்டு எடுக்கக்கூடிய ஒரே சக்தி EDAPADI PALANISAMY தான். தமிழகத்தில் மன்னராட்சியை ஒழித்து EDAPADI PALANISAMY தலைமையில் மக்களாட்சி வளர செய்வோம் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.